கருணைக்கிழங்கில் potassium உட்பட ஏராளமான சத்துக்கள் உள்ளது. இந்த பதிவில் உடுப்பி ஸ்டைலில் கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்வது என்பதை இங்கு பார்க்கலாம். கருணைக்கிழங்கு ஒரு கப், மஞ்சள் சிறிதளவு, புளி கரைச்சல் ஒரு கப், மிளகு ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், இஞ்சி ஒரு இன்ச், கடுகு சிறிதளவு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் இருபது, பூண்டு பத்து பற்கள், கறிவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, சோள மாவு ஒரு டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, தேங்காய் ஒரு கப், சீரகம் ஒரு டீஸ்பூன். முதலில் அடுப்பில் தண்ணீரை கொதிக்க வைத்து நறுக்கிய கருணைக்கிழங்கை சேர்க்கவும். தண்ணீரில் மஞ்சள், புளி கரைசல் மற்றும் உப்பு சேர்த்து வேக வைக்க வேண்டும். வேக வைத்த கருணைக்கிழங்குடன் ஒரு டீஸ்பூன் சோள மாவு மற்றும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மிக்ஸ் செய்ய வேண்டும். அவற்றை எண்ணெயில் போட்டு பொரித்தெடுத்து தனியாக வைக்கவும். பிறகு அடுப்பில் மற்றொரு கடாயை வைத்து எண்ணெய் விட்டு காய்ந்ததும் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சோம்பு, இஞ்சி, சீரகம் மற்றும் கறிவேப்பிலை சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். அடுத்து துருவிய தேங்காயை சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். கலவையை மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தண்ணீர் சேர்க்காமல் அரைத்துக் கொள்ளவும். இப்போது கடாயில் மீண்டும் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, கறிவேப்பிலை சேர்க்க வேண்டும். அடுத்து அரைத்து வைத்த மசாலா கலவை, மிளகாய்த்தூள் மற்றும் உப்பு சேர்த்து வதக்க வேண்டும். இறுதியாக வறுத்து வைத்துள்ள கருணைக்கிழங்கை சேர்த்து நன்றாக கிளறி இறக்க வேண்டும். அவ்வளவுதான், டேஸ்டியான உடுப்பி ஃபேமஸ் கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி.